வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. தமிழ்நாடு அரசு கவர்னருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வந்த ஒரு வழக்கு, பல்கலைக்கழக மசோதாக்கள் தொடர்பாக ஒரு தீர்ப்பு வந்தது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக பார்க்கப்பட்டது அது. அதில் கவர்னருக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு உண்டான ஒரு கால வரையை நிர்ணயித்து இதற்குள் இந்த மசோதாக்களுக்கான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று ஒரு வரையை செய்தது. அது பல்வேறு சிக்கல்களையும் குழப்பங்களையும் எதிர்வினைகளையும் தேச அளவிலே உருவாக்கி இருக்கிறதை பார்க்கிறோம். ஜனாதிபதி அவர்களுக்கு உத்தரவு போடுகின்ற அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இதே சூழலில் ஜனாதிபதி அவர்கள் 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு எழுப்பியிருக்கிறார். இவையெல்லாம் சாத்தியமா என்பதற்கு ஒரு விளக்கமும் கேட்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் வந்து 8 மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஜனாதிபதி நடவடிக்கை வந்து ஜனநாயகத்தை நெருக்கின்ற ஒரு முயற்சி என்றும், தமிழக மாநில உரிமைகளை பறிக்கின்ற ஒரு முயற்சி என்றும், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான முயற்சி என்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு கணக்கு போட்டு செயல் கொண்டிருக்கிறார். இப்படி சுழன்று கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் மசோதா மீது முடிவெடுக்க காலவரம்பு, குடியரசுத் தலைவர் கோரும் விளக்கங்கள் அப்படிங்கிற தலைப்புல இன்றைய நிகழ்ச்சியில நம்ம விவாதிக்க இருக்கிறோம். என்னோட அரங்கில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன் வந்திருக்கிறார். திரு வணக்கம்.
வணக்கம்.
சற்று நேரத்தில் நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து திரு அஸ்வத்தாமன் அவர்களும் இணைகிறார். அவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். முருகையன் சார், நான் உங்ககிட்ட தான் நம்ம பேசுவோம். திரு அஸ்வத்தாமன் வர்றதுக்கு முன்னாடி இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு விளக்கம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க, முடிவு கிடையாது. இவ்வளவெல்லாம் இருக்கு, உங்களுக்கு உண்மையான ரைட்ஸ் இருக்குதா, என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு 14 கேள்விகளை வந்து ரொம்ப சிம்பிளா கேட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடியே ஏன் இவ்வளவு ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு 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 சலசலப்பை ஏற்படுத்துகின்ற தேவை என்ன இருக்குது இப்ப?
எல்லோருக்கும் வணக்கம். தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அதை கையெழுத்திடாமல் கவர்னர் வந்து கிடப்பில் போட்டு வைத்ததை கண்டித்து அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது தமிழக அரசால். அப்படி வழங்கப்பட்ட அப்படி அந்த மாதிரி அந்த வழக்கிலே பர்திவாலா, மரியாதைக்குரிய நீதிபதி பர்திவாலாவும் நீதிபதி மகாதேவன் அவர்களும் வழங்கிய தீர்ப்பு என்பது ஒரு சிறப்புக்குரிய தீர்ப்பு. அது ஆர்டிகல் 142 பயன்படுத்தி இந்த சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் நான் இதை வழங்குகிறேன். ஏன்னா கவர்னருக்கு எதிராகவும் ஜனாதிபதிக்கு எதிராகவும் ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு வந்து அது எப்பாவது ஒரு தடவை தான் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்.
அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. சரி,
அது இது ஒரு தீர்ப்பு, அது வந்து தீர்ப்பு வழங்கினாங்க. ஏற்கனவே வந்து ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கில் ஒரு 6 பேரை விடுதலை செய்த விஷயத்தில் வந்து 142 பயன்படுத்தினார்கள்.
விடுதலை பண்ணணும்னு சொன்னாங்க. ஆமா ஆமா.
அது போன்று ராமஜென்ம பூமியில் தீர்ப்பு வழங்கும் போது மக்கள் மனசாட்சிக்கு ஏற்றவாறு எந்த ஆதரவும் இல்லாட்டியும் கூட மக்கள் மனசாட்சிக்காக நாங்கள் வந்து இங்கே ராமர் கோயில் கட்டுவதற்கு அனுமதிக்கிறோம் என்று வழங்கினார்கள்.
ம் ம்.
அது மாதிரி எல்லாம் இது வந்து இது ஒரு 3-4வது தடவை இது.
சோ இதெல்லாம் முன்னுதாரணமா தீர்ப்புகளா இருக்குது அப்படின்னு பாக்குறீங்க.
ஆமா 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 ஆமா.
ஓகே.
பம்பாயில வந்து அந்த கேஸ் அந்த
இல்ல, அதுக்காக ஒரு ஜனாதிபதி வந்து கேள்வியை கேட்க கூடாதுங்கிறது என்ன வகையில மரபுப்படி நியாயமாங்கிறது என்னோட பார்வையா இருக்கு சார்.
இல்ல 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 ஆர்டிகல் 143வது பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுமானால் அந்த சந்தேகத்தை வந்து நீங்க விவரம் கேட்பதற்கு உச்ச நீதிமன்றத்தை நோக்கி விவரம் கேட்கறதுக்கு ஒரு உரிமை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல.
ம் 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 ம்
ஆனால் அப்படி கேட்கப்பட்ட உரிமை என்பது நீங்க அந்த தீர்ப்புக்கு எதிராக நீங்க வந்து அப்பீல் பண்ணல,
ம் ம். இல்ல, அப்பீல் பண்ணல, கேள்விதான் கேட்டிருக்காங்க.
ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இது வந்து சரிதானா, இது மாதிரி வந்து ஜனாதிபதிக்கே வந்து கால நிர்ணயம் பண்ணுவது, கவர்னருக்கு கால நிர்ணயம் பண்ணுவது, இது வந்து ரொம்ப அதிகபட்சமா இருக்கிறதாக நினைக்கிறார்கள் அவர்கள்.
ஆமா. ம் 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 ம்.
அதனால வந்து நீங்க எங்களுக்கு இதுக்கெல்லாம் அதிகாரம் இருக்கா, கவர்னருக்கு என்ன அதிகாரம், உங்களுக்கு ஜனாதிபதிக்கு என்ன அதிகாரம், இதுல வந்து அவங்க சொல்லியிருக்க தீர்ப்புக்கு உட்பட்டதா இல்ல சட்டத்துக்கு புறம்பாக உச்ச நீதிமன்றமே ஏதோ தீர்ப்பு கொடுத்ததாக பிஜேபியும் அந்த அரசும் வந்து சந்தேகப்படுகிறது.
ஆமா. ம் ம் ம்.
அதனால தனக்கு வேண்டிய ஒரு சந்தேகத்தை தீர்த்து கொள்கின்ற வகையில் ஒரு 5 நீதிபதிகளை நியமித்து அதன் மூலமாக எங்களுக்கு கருத்து சொல்றதுதான்.
ம் ம் ம்.
இதன் மூலமாக அந்த தீர்ப்பு இருக்கு பாருங்க, 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புக்கு தடை விதிக்கவோ அல்லது தீர்ப்பை மாற்றி எழுதுவதற்கோ அல்ல, அது அல்ல.
ம்.
இது வந்து நேரடியா வந்து என்ன பண்ணாங்க, நீங்க வந்து என்ன இந்த கருத்தெல்லாம் சரியா, இதுக்கு வந்து நீங்க ஜனாதிபதியினுடைய ஒரு விளக்கம் கேட்கிறாங்க,
ஒரு விளக்கம் கேட்கிறாரு. அவர் விளக்கம் கேட்கறதுக்கு இவ்வளவு ஏன் கொந்தளிக்கணுங்கிறது என்னோட கேள்வி.
கொந்தளிக்கிறது இல்ல.
ம்
இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய, மத்திய அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு மனசு வைத்துக் கொண்டு நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளை நீங்க வந்து ஏதோ மிரட்டுறீங்களோ, நீங்க வந்து உஷாரா இருங்க, இது மாதிரி எல்லாம் வந்து 142 பயன்படுத்தி நீங்க சிறப்பு அதிகாரம் அது இது என்று சொல்லி நீங்கள் வந்து இது மாதிரிலாம் தீர்ப்பு வழங்குனீங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்னு ஏதோ ஒரு மறைமுகமான மிரட்டல் விடுகின்ற வகையில் தான் இந்த 14 கேள்விகளை அரசு தான் எழுப்பியிருக்கு.
ம் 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 ம்.
ஜனாதிபதி ஒன்றும் தனியா ஒன்றும் அவர் எழுப்பல, இது அரசாங்கத்தினுடைய அனுமதியோட தான் அரசாங்கம் சொல்லி தான் எழுப்பியிருக்கு.
இல்ல சார், இல்ல இல்ல, அது மத்திய அமைச்சர் தான் அனுப்புறாங்க. இல்ல, நான் என்னன்றது, கேள்வி கேட்கிற உரிமையோ விளக்கம் கேட்கிற உரிமையோ ஜனாதிபதி இருக்கிற அப்புறம்.
இருக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லியே, நீ இருக்குங்க.
ஆமா.
ஆனா வந்து இது மறைமுகமாக எல்லா விஷயத்துக்கும் இது மாதிரி கேட்கறது இல்ல. இது ஒரு இப்பதான் புதுமையா இருக்கு.
ம் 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 ம்.
இல்ல சார், இல்ல இல்ல, அவங்களோட உரிமை பாதிக்கப்படுகிற ஒரு தனி மனிதனுக்கே ஒரு உரிமை இருக்கிற பட்சத்துல இந்தியாவினோட முதல் குடிமகனுக்கு அவருடைய உரிமை பாதிக்கப்படுவதாக கருதினால் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது?
நான் அதான் சொன்னேன், நீ கேளுங்க, நீ கேட்க, நான் தான் சொன்னேன் 143 மூலமா வந்து நீங்க கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, நீங்க கேட்டிருக்கிறீங்க.
ம் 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 ம்
இப்ப 5 நீதிபதிகளை நியமித்தால் அவர்கள் என்ன கருத்து சொல்றாருன்னு பார்ப்போம், அதனால ஒண்ணும் இல்ல.
ம் ம்
ஆனா வந்து இது போன்று இதை வந்து எல்லாரும் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்ற அரசியல் கட்சியா இருக்கட்டும் பொதுமக்களா இருக்கட்டும் என்ன நினைக்கிறாங்க, சரி உச்ச நீதிமன்றம் ஒரு சட்டம் தான் இந்த நாட்டினுடைய உச்சபட்சமான அதிகாரம், என்ன நீதிமன்றம் அதனுடைய இந்த நாட்டினுடைய சட்டம் தான் எல்லாத்தையும் விட தனி மனிதனை விட சட்டம் தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய இதுதான் வந்து உனக்கு முழுமையானது.
ம் ம் ம். சரி.
மக்களை நம்பிதான் வாழ்கிறோம்.
இல்ல இல்ல, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பெருசு எல்லாம் பேசுறோம் சார் நம்ம.
நீங்க ஏதோ ஒரு பெரிய தவறுகள் நடந்தால் அதுக்கு வந்து நம்ம உச்ச நீதிமன்றத்தை நம்பிதான் இருக்கிறோம். அது வழங்குகிற தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு என்று பலமுறை அதுக்கு தான் சொன்னேன்.
ம் ம் ம்.
ராமர் கோயில் கட்டுவதிலே கூட நீங்க எந்தவித ஆதாரமும் இங்க ராமர் கோயில் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று அறிவித்த பின்னாலும் கூட இந்திய நாட்டு மொத்த ஏகோபித்த மக்களுடைய மனசாட்சியை ஏற்றுக்கொண்டு அங்கே ராமர் கோயில் கட்டுவது தவறில்லை என்று தீர்ப்பு வழங்கிய போது எங்கே போனது?
சரி. ம்
அப்ப வந்து இதை அந்த கேள்வி எழல இல்லைங்களா?
ம்
இந்த நாட்டினுடைய பிரதமர் ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்கள் ஆறு பேரை வந்து விடுதலை பண்றாங்க. அப்ப 142 பயன்படுத்தி தான் விடுதலை பண்றாங்க.
ம்.
ஏன்னா 30 ஆண்டு காலம் சிறையில் வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு எந்த வித இது இல்லையா?
இல்ல சார், இந்த கேள்விகள் எல்லாம் இப்ப கேட்கால கூட ஏன்னா ஜனாதிபதிக்கே ஒரு காலக்கெடு விதிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது தான் அடிப்படையான கேள்வி.
இருக்கு. அந்த கேள்வி நான் ஒத்துக்கிட்டேன்.
இல்ல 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 இல்ல, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம் சார். சட்ட ரீதியாக சில விஷயங்களை பார்த்தாலும் இந்த தேசத்தினுடைய மாண்பையும் அறத்தையும் சில நேரத்துல பார்க்க வேண்டியிருக்கு. சரிங்களா? நம்ம அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுவே ஒரு முன்னுதாரணமா வச்சு பல்வேறு தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்கிறது தான் மத்திய அரசோட பார்வையா இருக்குது. அது மிஸ்யூஸ் பண்ணலாங்கிறதுக்கு உண்டான அஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிறதுக்கு உண்டான ஒவ்வொரு பர்செப்ஷனை பொறுத்து தான் அதுக்கு உண்டான முடிவுகள் இருக்குது இல்லைங்களா?
ஆமா ஆமா
ஏன்னு கேட்டீங்கன்னா ஜனாதிபதிக்கோ இல்ல ஆளுநருக்கோ அனுப்பி வைக்கப்பட்ட பல்வேறு மசோதாக்கள் திருப்பி அனுப்பப்பட்டு சுப்ரீம் கோர்ட்டால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதையும் பார்த்துக்கிறீங்க நீங்க. இந்த குட்கா ஊழல் வழக்கில் ஆகட்டும் சரி, ரம்மி விளையாட்டிலும் சரி, சில சில மாற்று முடிவுகளும் எடுக்கிற பட்சத்துல இது ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு முரண்பாடு உள்ள விஷயங்களுக்கு இதுதான் காலவரை இதுதான்ங்கிற தீர்ப்பு கொடுக்கறது வந்து அது சரியாகமா இருக்குங்கிறத பார்க்கணும்.
சார், இந்திய நாட்டின் அரசியல் சட்டத்துக்கு புறம்பாக எந்த சட்டத்தையும் வந்து சட்டமன்றம் ஏற்ற முடியாது சார்.
ம் ம் ம்
அப்படி இயற்றினால் வந்து அது நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
ம்
அது மாதிரி யாரும் ஏற்க மாட்டாங்க. இப்ப தமிழ்நாடு தமிழருக்கே தனி நாடு கேட்டு ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அதை ஏற்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்புறாரு.
ம் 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 ம்.
அதெல்லாம் இல்ல, அதுக்கு அந்த ரைட்ஸே கிடையாது.
சரி சரி.
இந்திய நாட்டு அரசியல் சட்டம் தான் உயர்வானது.
ம்.
அதுக்கு கட்டுப்பட்டு தான் எந்த சட்டமன்றமா இருக்கட்டும் பார்லிமெண்டா இருக்கட்டும் அது இயங்க வேண்டும் என்பதுதான் உண்மை.
சரி. ஓகே.
ஜனாதிபதி கேள்வி எழுப்புவது வந்து அவர் கேட்டிருக்க கேள்விக்கு எல்லா பதிலுமே அந்த ரெண்டு நீதிபதிகள் கொடுத்திருக்க தீர்ப்பு இருக்கு பாருங்க, அதுலயே வந்து இதுல பாதி கேள்விகளுக்கு தீர்ப்பு இருக்கு.
சரி, இருக்குதுன்னு சொல்லிருக்காங்க. அது தொடர்ந்து பேசலாம். சரி, ஓகே, பதில் இருக்கு. சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். முருகன் அஸ்வத்தமன் சார் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த 2-3 நாள் ஒரு வாரமா நடக்கிற நிறைய விவாதங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, சூழலை பார்த்திருப்பீங்க. திரு முருகையன் வைக்கிற கருத்துக்களையும் பாக்குறீங்க நீங்க. சட்ட ரீதியாக என்னென்னலாம் செய்யணுமோ அதுதான் வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் செஞ்சிருக்குது. அதனால அவருடைய என்ன பதில் கொடுத்து அவர் கேட்ட கேள்விக்கு எல்லாமே பதில் இருக்க பட்சத்துல ஒரு அரசியல் பின்புலத்தோடு அரசியல் நோக்கத்தோடு இந்த கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டிருக்குன்னு வைக்கிறாங்க. அதை மீறி இன்றைக்கு வந்து முதல்வர் வந்து ஒரு 8 மாநில முதல் பாஜக ஆளாத மாநிலங்களுக்கும் உண்டான ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. எல்லாம் சேர்ந்து பண்ணணும், கான்ஸ்டியூஷனை சிதைக்கிறதுக்கு பாக்குறாங்கிற மாதிரியான ஒரு பார்வை வச்சிருக்காரு. நீ உங்களோட பார்வை எப்படியா இருக்குது? சட்டத்துக்கு கரெக்டான பார்வையில தான் ஜனாதிபதி தங்களுடைய கேள்விகளை முன் வச்சிருக்கனால நீங்க ஒரு வழக்கறிஞர்கள் உங்களுக்கு தெளிவா உங்களோட பார்வை சொல்லலாம் சார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிநாதத்தை குலைப்பதற்கான சிதைப்பதற்கான முயற்சி கேசவானந்த பாரதி வழக்கின் பொழுது இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் அரசு எடுத்தது. மிக தீவிரமான தாக்குதல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாடாளுமன்றத்தில் தான் இயற்றப்பட்டது. இந்திய நாடாளுமன்றம் நினைத்தது என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு புதிதாக நாங்கள் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவோம் அப்படிங்கிற அளவிற்கு மிக மோசமாக உச்ச நீதிமன்றத்தில் வாதிட்டது அன்றைய காங்கிரஸ் அரசு, இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் அரசு. அந்த நேரத்துல HR கண்ணா மாதிரியான நீதி அரசர்கள் தைரியமாக நின்று, இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய தலைமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பை கூட இழந்து அவர் ஸ்டபனாக நின்னதுனாலதான் அன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட்டது. அதே போல எமர்ஜென்சி காலகட்டத்துல ஹேபியஸ் கார்பஸ் வழக்கு மிகவும் பிரபலமான ஒரு வழக்கு. அந்த வழக்குல இந்திரா தலைமையிலான மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் வாதிடும் பொழுது நீதி அரசர் இதே HR கண்ணா அவர்கள் கேட்கிறார், அடிப்படை உரிமைகள் எல்லாம் மக்களுக்கு எமர்ஜென்சி பீரியட்ல தர முடியாது என்று மத்திய அரசு வாதிடுகிறது, காங்கிரஸ் தலைமையிலான அன்றைய மத்திய அரசு. அப்போ நீதி அரசர் கேட்கிறாரு, அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்துல வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது ஆர்டிகல் 21ல, அதையாவது தருவீங்களா தரமாட்டீங்களா என்று சொல்லும் பொழுது அப்பொழுது இருந்த மத்திய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் சொல்றார், அது கூட மத்திய அரசாங்கத்துடைய விருப்பத்திற்கு உட்பட்டது.
ம். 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 ம்.
இந்தியர்கள் வாழணுமா வாழ வேண்டாமாங்கிற உரிமை கூட நாங்க நினைச்சா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்
ஓகே. இல்ல, சட்டம் இயற்றுகின்ற இடம் பாராளுமன்றம் தான், அது நம்ம அது நாடாளுமன்றம்.
அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, அது ரொம்ப தவறான ஒரு வார்த்தை.
ம்.
அப்பொழுது ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அழகு அடிப்படை உரிமைகள்.
ம்.
உலகத்தினுடைய பல நாடுகள்ல நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதிகாரம் அரசனிடமிருந்து தொடங்குகிறது.
ஆமா.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அண்ணல் அம்பேத்கர் ஏன் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இவ்வளவு புகழ் பெற்றதாக இருக்கிறது என்று சொன்னால், இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுடைய அடிப்படை உரிமைகளிலிருந்து தொடங்குகிறது.
ம்.
எந்த ஒரு இடத்திலும் அதிகார குவியலை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிப்பதே கிடையாது.
ம். ம்.
இந்த முறை கேசவானந்த பாரதி வழக்குல அரசிடமிருந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எப்படி ஒரு தாக்குதல் முயற்சி நடந்ததோ அதுபோல இந்த வழக்கை பொறுத்தவரை நீதிமன்றம் தங்களுடைய ஜுடிஷியல் ஓவர் ரீச் மூலமாக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு ஷரத்துக்களை நீர்த்து போக செய்கிற ஒரு விஷயத்தை இவர்கள் செய்வதாக சட்ட வல்லுநர்கள் நாடு முழுவதும் கருதுகிறார்கள்.
ம். ஓகே. இல்ல, இவங்க 142 யூஸ் பண்ணி நாங்க செஞ்சிருக்கோம், எங்களுக்கு எப்படி உரிமை இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்க 142 இல்ல 142 உடைய கம்ப்ளீட் ஜஸ்டிஸ்னுடைய பெர்ஸ்பெக்டிவே வந்து வேற, அதையே நீங்க மிஸ்இன்டர்பிரேட் பண்றாங்க இவங்க.
ம். ம். ம்.
நீங்க இப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, 142 என்கிற ஒரு பிரிவை பயன்படுத்தி கொண்டு அதில் பலவிதமான இன்டர்பிரிட்டேஷனை நம்ம வந்து கொடுத்துட்டு மற்ற பிரிவுகளை நீர்த்தி போக செய்துவிட முடியுமா?
ம். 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 ம்.
இப்போ மற்ற பிரிவுகள்ல 200 ஆகட்டும், மற்ற பிரிவுகளாகட்டும், குடியரசுத் தலைவருக்கு என்ன மாதிரியான அதிகாரங்களை இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது?
200. சரி.
ஏன் ஆளுநருக்கு இத்தனை அதிகாரங்களை இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கிறது?
ம்.
நீங்க தலைமை உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவி ஏற்றுக்கொள்கிறார், பதவி பிரமாணம் செய்து வைப்பது யாரு? குடியரசுத் தலைவர் சார்.
குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் தான் பண்ணுவாங்க. கரெக்ட்.
நீங்க குடியரசுத் தலைவருக்கு உட்கார்ந்து நீங்க ஜஸ்ட் லைக் that order போடுவேன்னு சொன்னா இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்குறது.
ம். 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 இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அஸ்வத்தாமா, நீங்க நான் நிறைய பார்த்திருப்பீங்கன்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள் செய்யாதனால தான் இந்த கேஸ்ல பண்றாங்க, எல்லா கேஸ்லயும் இது பண்றது கிடையாது.
நான் சொல்றது வேர் is the power?
ஆமா, ஆமா. ம்.
நீங்க ரீசனுக்குள்ள போறீங்க.
ம்.
உங்க அத்தாரிட்டி என்ன சார்?
ம்.
உங்களுடைய அத்தாரிட்டி என்ன?
ம்.
அதாவது ஒரு சட்டம் என்று வந்துவிட்ட பிறகு அந்த சட்டத்தை அன்கான்ஸ்டிடியூஷனலாகவோ, சட்டம்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும்.
ம். சட்டப்பூர்வமா தான் பார்க்கணும் நீங்க அதை.
இங்க பில்லு தானே சார்.
ம். ம். ம்.
குடியரசுத் தலைவரோ அல்லது ஆளுநரோ கையெழுத்து போட்டாதான் சார் அதுக்கு பேர் சட்டம்.
சட்டம். ம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு நீதிமன்றத்துடைய ரோலே வருது.
இல்ல, அப்ப நீங்க தமிழ்நாடு இப்ப உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற சட்டம் செல்லுபடி ஆகாதுன்னு பாக்கலாமா? அப்ப ஏன்னா மாசம் ஏன்னா அது கவர்னர் கையெழுத்து போடல அதுல.
இல்ல, இதுக்கு நான் என்ன சொல்றேங்க, இது வந்து இப்ப எப்படி நீங்க பில்லை வந்து பாஸ் பண்ணுவீங்க?
ம்.
நான் கேக்குறேன், 142ல இல்ல 142ல ஒரு பில்ல ஆக்டா பாஸ் பண்ற அதிகாரத்தை உயர் நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதிமன்றத்துக்கோ கொடுத்துருக்காங்களா?
சரி, எனக்கு தெரியாம தான் உங்ககிட்ட கேக்குறேன். ம். குடுக்கல. குடுக்கல.
கிடையாது.
ம்.
எங்கெல்லாம் சட்டம் அமைதியாக இருக்கிறதோ அங்கு செயல்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட அதிகாரம் தானே ஒழிய, இன்னொரு இருக்கு இல்லைங்களா, இன்னொரு பில்லர்ஸ் இருக்குல்ல, எக்ஸிகியூட்டிவோ இல்ல மற்ற பில்லர்ஸையோ ஆக்கிரமித்துக் கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட அதிகாரம் கிடையாது.
சரி. ஆமா. சரி.
ஜுடிஷியல் ஆக்டிவிசம் வேற, ஜுடிஷியல் ஓவர் ரீச் வேற.
ஓகே. ஓகே.
ஜுடிஷியல் ஆக்டிவிசம் என்கிற பெயரால ஜுடிஷியல் ஓவர் ரீச் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா மத்த பில்லர் வந்து என்க்ரோச் பண்ணப்படும்.
ம். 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 ம்.
இதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்காது. இப்போ குடியரசுத் தலைவர்
இல்ல இல்ல இந்த தீர்ப்பையோ இல்ல இல்ல இந்த முடிவையோ இந்த தீர்ப்பை இவ்வளவு சீக்கிரமா சொல்லியிருக்க வேணாம், இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் எடுத்து ஒருவேளை ஜனாதிபதி அவருடையோ கவர்னருடையோ பேசிட்டு இந்த தீர்ப்பை சொல்லியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல தீர்ப்பை வந்துங்க, இல்ல அது தீர்ப்பு
ஏன்னா இது அவங்க என்ன சொல்லுவாங்க கேட்டா, கால இடைவெளி வந்து ரொம்ப நிறைய எடுத்துக்க வேண்டியிருக்கு, அதனால நிறைய பாதிப்புகள் அங்க உருவாகிறதுனால கொடுக்குற மாதிரி தான் அவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க அதை, இல்லைங்களா?
சார், ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய விளக்கத்தை கொடுத்துதான் சார் அந்த தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
இல்ல இல்லைங்க, நீங்க புரிஞ்சுக்கோங்க. இல்ல ஒரு நிமிஷம் சார், இன்டர்ஃபியர் ஆகும் ஒரு நிமிஷம்.
சொல்லி முடிச்சு நாம பேசலாம்.
இல்ல சார், ஒண்ணு ஒரு இல்ல சார், முதல்ல உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்றதுதான் சார் முதல் கேள்வி.
கேள்வி இப்ப. ஓகே.
நீங்க 142ல கம்ப்ளீட் ஜஸ்டிஸ்ல இந்த அதிகாரத்தை எல்லாம் நான் எடுத்துக்கொள்வேன், ஒரு நாடாளுமன்றம் ஒரு பில்ல பாஸ் பண்ற அதிகாரத்தை நான் எடுத்துப்பேன், நீங்க வந்து ஒரு ஆளுநர் கையெழுத்து போடுற அதிகாரத்தை நான் எடுத்துப்பேன்.
ஓகே. நீங்க எடுத்துக்கிறா, புரியுது எனக்கு. ஆமா.
நீங்க பில்லையே பாஸ் பண்ணிட்டீங்க.
ம். சரி,
ஆமா
It is not as if time frame கிடையாது, பில்லையே பாஸ் பண்ணிட்டீங்க, பில்லை பாஸ்.
பாஸ் பண்ணியாச்சு, அதுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத கேள்வி.
அதுதான் கேள்வி. இப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அழகு என்ன அப்படின்னு சொன்னா, மக்களுக்கான அடிப்படை உரிமையிலிருந்து ஆரம்பிக்கிறது.
ஓகே. ம் ம்
அதுபோல ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியான அதிகாரங்களை அது வகுத்து கொடுத்திருக்கிறது.
ம் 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 ம்
இது வந்து ஒரு 5 நீதிபதிகளை கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் முடிவாக வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே.
அதற்காகத்தான் இன்றைக்கு குடியரசுத் தலைவர் இந்த ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்.
ம்
நீங்க அதான் நான் சொன்னேன், ஒரு தலைமை நீதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிற ஒரு உச்சபட்ச அதிகாரம் மிக்க ஒரு பதவி குடியரசுத் தலைவர் பதவி.
ம்
குடியரசுத் தலைவருக்கு அந்த பதவிகளை யார் வழங்குகிறார்கள்?
ம் சட்டம் வழங்குறது.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்குகிறது. இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ இதை நீங்க அனுமதிச்சீங்க அப்படின்னு சொன்னா 142 உடைய இன்டர்பிரேட்டேஷனை நீங்கள் பயன்படுத்தி இந்திய தேசத்தில் இருக்கிற அனைத்து விஷயங்களையும் நீங்க பண்ணிட முடியுமே.
ம் எல்லாத்தையுமே மாத்தலாங்கிறது தான் பார்வையா இருக்கு.
என்ன விஷயம்?
இல்ல ஓகே, நாம எல்லாம் தொடர்ந்து பேசலாம்.
அப்புறம் ஏன் செக் அண்ட் பேலன்சஸ் இருக்கு? நீங்க அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அழகு செக் அண்ட் பேலன்சஸ்.
பேலன்ஸ்ல இருக்கணும். ரைட். முருகன், அதாவது இந்த தீர்ப்பை பெருசா விமர்சி உண்மையிலே வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு அவர் மீது இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு தடையோ இல்ல கால வரையறையோ கொடுக்கறதுக்கு உண்டான அதிகாரம் ஒண்ணு கேட்கிறாரு. என்னவாக இருந்தாலும் கூட இந்த மாண்பையும் இந்த நாட்டினுடைய மொத்த ஜனநாயகத்தையும் பார்க்கறதுல இருந்து 132 பிரிவு பிரிச்சு பல்வேறு விஷயங்களை அவங்களோட இஷ்டத்துக்கு செயல்படுத்துகிற பொழுது ஜனநாயகம் என்ன ஆகும், இந்திய அரசியலமைப்பு செட்டப்ங்கிறது அந்த அச்சத்தையும் அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நீங்க பார்லிமெண்ட்டுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு சார்.
ம்
இப்போ 142லயே இவங்க வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றதுக்கான ஒரு ஆலோசனையின் அடிப்படையில் தான் இந்த 14 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள்.
ம் ம்
இந்த 14 கேள்விகளை எழுப்பதன் மூலமாக ஒரு 5 நீதிபதி கொண்ட குழுவை அமைத்து அந்த குழு வந்து இவர்களுக்கு ஆதரவான சில கருத்துக்களை சொல்லுமே. ஆனால் நீங்க பர்திவாலாவும் மகாதேவன் அவர்களும் கொடுத்த தீர்ப்பை ஒன்றும் மாற்றி எழுத போறதில்லை, அதுக்கு தடை விதிக்க போறதில்லை.
ம் ம் ம்
ஆலோசனை தான் கேட்டிருக்காங்க. அதுக்குரிய கருத்துக்களை அவர்கள் வந்து எப்படி சொல்லுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது.
ம்
அது அவர்களுக்கு ஆதரவான நீதிபதிகளை கூட போட்டு அதுக்கான கருத்தை சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
ம் சார், அப்படி எப்படி சார் போட முடியும்?
வந்தால் அப்படிதான் அப்படிதான் சார், சார் அப்படிதான் சார், அப்படிதான் சார் அவர்களுக்கு சார் சார் அதே இல்ல
ஆதரவான ஜட்ஜெல்லாம் எப்படி? நாம உச்ச நீதிமன்றத்தை அப்படி கொச்சப்படுத்த முடியாது.
இது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடும் சார்.
சார், அதை இப்படி வச்சுக்கோங்க சார்.
இல்ல இது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடும்.
நான் சொல்லிட்டேன்
சேனலுக்கும் கண்டெம்ப்ட் வரும்.
சார் நீங்க கவர்னர் வந்து கேரளா கவர்னர் ஒரு
எந்த நீதிபதியும் அவங்களுக்கு எந்த ஒரு உள்நோக்கம் கூடாது, நடுநிலையோட செயல்படணும், அவ்வளவுதான்.
இங்க பாருங்க.
ஏன்னா என்னென்ன ஏன் முருகன் சார் நம்ம சொன்ன மேபி நம்ம லேமன் மாதிரி பேசலாம், நம்ம தெரிஞ்சவங்க பேசக்கூடாதுங்கிறத சொல்றேன். ஏன்னா ஒரே தீர்ப்பு ரெண்டு பார்வை. ஜெயலலிதா அவரோட வழக்குல பாத்தீங்கன்னு சொன்னா குமாரசாமி ஒரு தீர்ப்பு சொல்றாரு, ஒரு வாரம் கழிச்சு அதே தீர்ப்பை மாத்தி சொல்றாரு.
ஆமா,
அது ரெண்டு தீர்ப்பு உள்நோக்கம் இருக்கு. ஏன்னா இவரோட பார்வையில இந்த மாதிரி பார்வை மாதிரி தான்.
உள்நோக்கம் கற்பிக்க முடியாது
அதனால வந்து நீங்க 5 பெஞ்ச் நீதிபதிக்கு போறப்ப மறுபடியும் ரிவ்யூ பெட்டிஷனோ கியூரேட்டிவ் பெட்டிஷன் உண்டான ஒரு செயல்பாடா தான் நம்ம அதை பாக்குறோம்.
சார். சார் 5 பெஞ்சு இல்ல, 5 பெஞ்சு நீதிபதிகள்ல ஒரு 3 பேர் வந்து இப்ப இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவருக்கு ஆதரவான கருத்தை கொடுப்பதாக உள்நோக்கம் கற்பிக்கல.
இல்ல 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 இருக்கலாம். ஏன்னா அவங்களோட பார்வை சார்.
அது இருக்கலாம் இருக்கலாம்.
அப்படிதான் நிறைய நிறைய கேஸ் அப்படிதான் வருது.
அவர்களுடைய பார்வை, என்னுடைய பார்வை சொல்லுங்க. எனக்கு சுதந்திரம் இருக்கு சார்.
நிச்சயமா
நீங்க 5 பேர்ல 3 பேர் வந்து அதுக்கு உள்நோக்கம் சொல்லலாம்.
இல்ல ரைட், 3 பேரும் ஆதரவாக
5 பேர்ல 3 பேர் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுக்கு தகுந்த ஒரு கருத்தை அவர்கள் சொல்லுவார்களே. ஆனால் 142ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இதுக்கு இவர்களுக்கெல்லாம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இனிமே அதிகாரம் கிடையாது.
கொண்டு வரதுக்கு அதிகாரம் தானே சொல்றாரு. அதுதான் உங்க காங்கிரஸ் கட்சி நீ சொல்லியிருக்கிற அந்த காலத்துல மொத்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துறதுக்கு உண்டான அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல நீங்க அதெல்லாம் இல்ல சார், அதான் சார், அது நீங்க அரசியல் சார், அதுதான் சார் முயற்சி. டோட்டலா அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து தூக்கி எறிகின்ற ஒரு முயற்சி தான் சார் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுதான் காங்கிரஸ் பீரியட்ல நடந்தது.
நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்துல வந்துங்க சிலதை மாற்ற முடியாது சார், சிலதெல்லாம் மாற்ற முடியாது,
ஏங்க, காங்கிரஸ் பீரியட்ல நடந்தது. இந்திரா பண்ண முயற்சி அது.
சரி சரி.
சிலதை தான் மாற்றலாம், சிலதை மாற்ற முடியாது. இப்ப இந்த 142 அவர்கள் வந்து ஏதாவது ஒரு வழி செய்து இந்த நீதிபதிகளை அடக்குவதற்கு என்ன வழி என்று யோசிக்கிறார்கள்.
இந்திரா பண்ண முயற்சி அது.
அதுக்கு தான் இந்த 5 நீதிபதி உள்ள குழு, இந்த குழு அமைத்து இந்த குழுவின் மூலமாக அவர் ஏதோ ஒரு யோசனை சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
சரி.
142 திருத்தத்தை கொண்டு வந்து அதை இல்லைன்னு அவங்களை அடக்கி விடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, அந்த முயற்சி எடுப்பாங்க.
சார், அதனால அது என்ன சார், அது எந்த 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 வகையில பின்னாடி வந்து எல்லாருக்குமே பாதிப்பா இருக்கும் போது சார் அது.
ஆனா அது நடக்குமா சார்? அது நடக்குமா நடக்காதா என்பது அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த வழக்குக்கு வந்து நீங்க அப்பீல் பண்ணணும். அப்பீல் பண்ணி அது 5 நீதிபதி கொண்ட குழு அமைத்து இப்ப அதுதான் அதான் சரி,
பின்னாடி டைம் இருக்கு சார். இப்ப அதுக்கு இடைக்காலத்துல தான் அவங்க கேக்குறாங்க. ஏன்னா இதுல என்ன என்ன வந்து இன்னும் ரொம்ப தீவிரமா பார்க்க வேண்டியிருக்கு முருகன் சார்னா, இப்ப நீங்க கேக்குறாங்க விளக்கம் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்குது கொடுக்காம போது அது டிஃபரன்ஸ் சொல்லி அதுக்கு பிறகு இன்னொரு அரசியல் பார்வை. நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நேத்து ஒரு 8 மாநிலத்துக்கு இது ஒரு அணி சேர்க்கறதுக்கு உண்டான விஷயமா பாக்குறேன், வேற வகையான அரசியல் ரீதியா பார்க்கப்படுது.
அது அரசியல் ரீதியா சார்.
அப்ப இதுல அப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் நோக்கத்தோட பாக்குற பட்சத்துல பாரதிய ஜனதா அரசு பார்க்காம எப்படி இருக்க முடியும்னு கேட்கறேன் நான்.
இப்ப நான் சொல்றது மாதிரி அவர்கள் கருதுகிறார்கள். ஒரு கால் வந்து நமக்கு இல்ல சார், நமக்கு பல வழியில் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சமீபத்தில் வந்த 2 தீர்ப்புகள் வந்து மத்திய அரசுக்கு எதிராக வந்திருக்கிறது.
அப்ப அவங்களும் டிபெண்ட் பண்றதுக்கு எல்லா வகையிலும் பார்ப்பாங்கல்ல சார் அப்ப அரசியலுங்கிறப்ப. ம்
அந்த தீர்ப்புகள்னால எங்க வந்து எல்லாத்தையுமே அழிச்சிருவார்களோன்னு நினைச்சுதான் என்ன பண்றாங்கன்னா, இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை வீழ்த்துகின்ற புடுங்குகின்ற ஏதோ ஒரு முயற்சி நடப்பதாக இந்த 8 மாநில முதலமைச்சருக்கு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் கருதுகிறார்.
ம் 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 ம்
அரசியல் ரீதியாக சொல்றேன். அதனால அவர் என்ன பண்றாரு, அதுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது, இந்த 7-8 மாநில எதிர்கட்சி ஆளக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் இதுக்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது, நமக்கு இருக்கிற பாதுகாப்பு ஒரு மாநிலத்துக்கு வேண்டிய சுய ஆட்சிகள். சுய ஆட்சின்னா நான் தனிப்பட்ட நாடு இல்ல, அவனுக்கும் ஒரு நாட்டுக்கு ஒரு அதிகாரம்.
ம் மாநில சுய உரிமை சொல்றீங்க.
அந்த மாநிலத்திற்கு சில தனி அதிகாரங்கள் தேவைப்படுகிறது.
ஆமா, மாநிலத்துக்கு உண்டான உரிமைகள் பறிக்கப்படுவாங்க.
அந்த மாநிலத்தினுடைய தனி அதிகாரங்களை பறித்து விட்டு இந்தியா முழுவதும் ஒண்ணுதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கான முயற்சி நடக்குது. அந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லாம் அடிபணிந்து விடக் கூடாது என்று எச்சரிக்கிற தொனியில் தான் தமிழக முதலமைச்சர் 8-9 மாநிலங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நீங்க வந்து அதனுடைய விளைவுகளை இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க பாருங்க.
ம்.
இந்த 5 நீதிபதிகள் அமைச்சிருக்காங்களே ஒரு குழு, அந்த குழு எந்த உத்தரவும் போற்ற முடியாது. கருத்துக்களை சொல்லும், இதுக்கு வந்து வழி இருக்கு, இதுக்கு இப்படி வழி இருக்கு, இல்ல இவர்களுக்கு இந்த ரைட் இல்ல, அந்த தீர்ப்பு கொடுத்ததுல வந்து அவரது உடன்பாடு இல்லை என்று ஏதோ ஒரு கருத்து சொல்லலாம். ஆனா அந்த தீர்ப்பை மாற்றி எழுத முடியாது இப்போ.
ஓகே.
ஆனா ஒரு கால் வந்து அது மாதிரி ஒரு வழி இருக்கு என்று சொன்னால் இவர்கள் என்ன பண்ண, அந்த வழக்கை வந்து நீங்க அப்பீல் பண்ணி மறுபடியும் 5 நீதிபதிகள் கொண்ட குழு அமைத்து அது தீர்ப்பாக, அது சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பாக, இந்த தீர்ப்புக்கு மாறுபட்ட தீர்ப்பு வந்தால்தான் அது உண்டு.
சரி. ஆமா ஆமா. ம் ம். ஓகே. ஓகே.
அதுல இதுல வந்து ஏதோ அரசியல் சூழ்ச்சி இருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் கருதுகிறார்.
ஆமா.
அவருடைய முயற்சியை அவர் எடுத்துக் கொள்கிறார்.
சரி.
நீங்க ஒரே ஒரு முதலமைச்சர் சொன்னா வந்து அது ரொம்ப கீழே கிடக்கும்.
இல்ல நீங்க அந்த
ஒரு 7-8 முதலமைச்சர்கள் சொல்லும் பொழுது அரசியல் ரீதியாக அது வரும்.
மனுஷன் இருக்கிற
சார், நீங்க இந்திரா காந்தி அவர்கள் சொன்னார், இந்திரா காந்தியுடைய எமர்ஜென்சியில பல தவறுகள் நடந்தது. நான் இந்திரா காந்தி எதிர்த்து போராடியவன், நான் எதிர்த்து போராடி ஜெயிலுக்கு போக வேண்டியவன்.
சரி.
ஆனா அவன் தப்பிச்சு சத்தியமூர்த்தி போல வந்து படுத்துட்டேன். புரியுதுங்களா?
சரி
சத்தியமூர்த்தி போல வந்து என்னை காப்பாத்துனாங்க எங்க கட்சி தலைமை, எங்க கட்சி தலைமை.
சரி சரி. இல்ல
ஸ்தாபன காங்கிரஸ்ல
ஆமா, நான் வந்து பாராவும் குமரி தான் என்னை காப்பாத்துனாங்க.
ஆமா.
நீங்க இங்கேயே படுத்துக் கொள்ளுங்கள், 10 நாளைக்கு நான் எழுத்தாப்புல ஹோட்டல்ல சொல்லி விடுறேன், நீங்க வீட்டுக்கு போகாதீங்க, நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க,
இப்ப அந்த எண்ணத்தோட இருக்கிற எனக்கு தெரிஞ்சு நீங்க பாஜக தான் இருக்கணும்.
உங்க வாழ்க்கையே வந்து வீணாகி விடும் என்று சொல்லி எனக்கு புத்திமதி சொல்லி அங்க இருக்க சொன்னார்கள். அதனால நான் வந்து எமர்ஜென்சி எதிர்த்து போராடியவர்கள் நானும் ஒருத்தன்.
சரி சரி.
அந்த எதிர்த்து போராடிய குழுக்கெல்லாம் அன்னைக்கு ஜனசங்கம், அன்னைக்கு அதே வாஜ்பாய், அத்வானி, மோடி உட்பட எல்லாரும் போராடியவர்கள்.
ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜர்.
சரி
நீங்க இந்திரா காந்தியை உதாரணம் காட்டி என்னை மடக்க பார்க்காதீர்கள்.
சரி. இல்ல அவர் கருத்தை மடக்கெல்லாம் சொல்லி முருகன் குறைவா இருக்கு.
இந்திரா காந்தியோட வேறு இந்திரா காந்தி சார், இந்திரா காந்தியுடைய தவறை சுட்டி காட்டி இந்திரா காந்தி ஆட்சியில் எமர்ஜென்சியில் நடந்த சட்டவிரோதமான சில காரியங்களை எல்லாம்
நானும் தவறுதான் சுட்டி காட்டுறேன்.
அதே மாதிரி தவறு நீங்களும் செய்யாதுன்னு சொல்றீங்க.
சுட்டிக்காட்டி அந்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள்.
ஓகே ஓகே
சட்டத்துக்கு புறம்பான சில காரியங்களை மோடி அரசு செய்வதற்கான முயற்சி செய்கிறது.
சரி சரி
சட்டத்தை மாற்றி எழுதுவதற்கு, சட்டத்தை தூக்கி எறிவதற்கு எல்லா விதமான முயற்சியும் நடக்கிறது என்பதுதான் என்னுடைய அச்சம்.
சரி ஓகே. இல்ல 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 அச்சத்தை இல்ல சார், நான்
அந்த அச்சத்தின் அடிப்படையில் அவர் செய்த தவறை இரண்டாவது முறையாக மோடியும் செய்துவிடக் கூடாது.
இல்ல ஏன்னா இந்திரா மாதிரியான சர்வாதிகாரி நாங்க.
மோடியும் அந்த தவறை செய்து கூடாது. தங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை எடுப்பதற்காக இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை நீங்க ஆஸ் சூன் as possible எதுக்கு சொன்னாங்க? அன்னைக்கு இருந்த சட்டம் இயற்றி அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரும் இவரும் வந்து நம்ம அம்பேத்கரும், நீங்க ஒரு கவர்னர் சொன்னா அவர் பெரிய மனிதரா இருப்பார், அவர் மக்கள் மீது பற்று கொண்டவரா இருப்பார், தேசபக்தி மிக்கவரா இருப்பார், அவர் தேசத்துக்கான தீர்மானங்கள் வந்தால் உடனுக்குடன் அவர் வேலையே என்ன, உடனுக்குடன் கவனித்து கையெழுத்து விடுவது, இதெல்லாம் கரெக்டா செய்வாங்க, கவர்னர்னா மிகப்பெரிய பொறுப்பு அப்படின்னு நம்பிதான் ஆஸ் சூன் as பாசிபிள்ங்கிற ஒரு வார்த்தையை போட்டு விட்டார்கள். இப்ப என்ன தெரியுமா, 10 வருஷம் ஆனாலும் அது வந்து ஆஸ் சூன் as possible, 5 வருஷம் ஆனாலும் அதுதான்.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
நீங்க அது என்ன வேணாலும் கருத்தை சொல்லி நீங்கள் அதை சீரழிக்க பார்க்கிறீர்கள்.
உங்களோட கருத்தை முருகன், உங்களோட கருத்து கேட்கலாம். முருகன் சார்.
அரசியல் சட்டத்தை சீரழிக்கிற வேலையில் இறங்காமல் எவ்வளவு முடியுமோ மக்களுக்கு தேவையான சட்டங்களை அதை இயற்றுவதற்கு சட்டமன்றம் அனுமதி கொடுக்குதுன்னா நீங்க அதை வந்து மக்களுக்கு தேவையான சொல்லுங்க.
நான் பதில் சொல்லிடுறேன் சார். நான் பதில் சொல்றேன்.
இந்த நாட்டின் பிரிவினை சொல்லுங்க.
சார், ஒண்ணு இல்ல, நிறைய பேசி அவரோட பதில கேட்கலாம். அஸ்வத்தாமன் சார் நிறைய கேள்வி கேட்டா நான் கேள்வி நிறைய நான் உங்களோட நேரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அதாவது
அதுக்கு உண்டான பதில்களை நீங்க விளக்கத்தை நீங்க முடியும்.
நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் சார். அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய முயற்சி செய்வதற்கு நாங்கள் இந்திரா அல்ல. அதுக்குதான் அந்த உதாரணம் சொன்னேன்.
இந்த ஆயிடாதீங்க.
இந்திரா வந்து இல்ல, ஏன்னா அவரு ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்தனால உண்மையை சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல கொஞ்சம் தொடர்ந்து பேசுறேன், டைம் குறைவா இருக்கு. ம்
ஆக்சுவலா பல காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் உண்மையை ஒத்துக்க மாட்டாங்க.
ம்
எமர்ஜென்சியில் நடந்த கொடுமைகளை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. அந்த விதத்துல நான் உண்மையில அவரை பாராட்டுறேன். ஆனா நாங்க இந்திரா கிடையாது. நாங்க வந்து இந்திரா மாதிரியான ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரி கிடையவே கிடையாது.
ம்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இந்திய தேசத்தினுடைய வேதமாக அறிவித்த narendramodi அவருடைய ஆட்சி இது. இப்ப நான் சொல்றது என்னன்னா, கேசவானந்த பாரதி வழக்குலையும் ஹேபியஸ் கார்பஸ் வழக்குலையும் எப்படி உச்ச அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல் நடைபெற்றதோ அது மாதிரியான ஒரு தாக்குதலை இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் எதிர்கொள்ளுகிறது.
ம் ம் ம். அதை பாதுகாக்க வேண்டிய
அதை பாதுகாப்பதற்காக மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். எந்த ஒரு நிறுவனத்திடமும் எந்த ஒரு பில்லரிடமும் அதிகாரம் குவிவதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிப்பது கிடையாது. எந்த ஒரு ப்ரொவிஷனையும் இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டு அதுல வந்து நான் எல்லாத்தையும் அசியூம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறத இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிப்பது கிடையாது.
ம் ம்
செக் அண்ட் பேலன்சஸ் மூலமாகத்தான், அதிகார பகிர்வு மூலமாகத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம் ம்.
இதுல கவர்னருக்கு அதிகாரம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா, இப்ப சார் சொன்னார் எவ்வளவு நாள் வேணா வச்சுப்பீங்களா? அதாவது இப்ப மத்திய அரசு அமலில் இருக்கிற ஒரு சட்டத்துல மாநில அரசு ஒரு சட்டத்தை எதிராக போடுகிறதுன்னு சொன்னா அதுக்கு பேர் ரெப்புக்னன்ட்.
ஓகே.
அந்த ரெப்புக்னன்ட் அடிப்படையில அந்த சட்டங்கள் சட்டப்பூர்வமாக செல்லாது. இதுக்குதான் செக் அண்ட் பேலன்சஸ் ஒரு பில் ஸ்டேஜ்ல வைக்கிறாங்க.
ம்.
ஒரு பில் ஸ்டேஜ்ல ஒரு ஆளுநரோ அல்லது ஜனாதிபதியோ இது சட்டத்திற்கு முறையான சட்டம் தானா, அதாவது இந்திய அரசியலமைப்புக்கு உண்டான சட்டம் தானா அப்படின்னு பார்ப்பாங்க.
உட்பட்டு வருதான்னு பார்க்கணும். அது
நீங்க கேட்கலாம், சார் அதை கோர்ட் பார்க்கலாமே சார். கோர்ட் எப்ப சார் பார்க்கும்?
ம்.
யாராவது ஒருத்தவங்க சேலஞ்ச் பண்ணாதான் பார்க்கும், இல்லைன்னா கோர்ட் பார்க்கவே பார்க்காது.
பார்க்கும். ம் ம். சேலஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய பொறுப்பு இவங்களுக்கு இருக்கு.
இல்ல இல்ல, யாருமே சேலஞ்ச் பண்ணல சார். ஒரு மோசமான சட்டம் சார்.
ம் ம். தெரியும்.
இப்ப வக்ஃபு சட்டம் வந்து காங்கிரஸ் கொண்டு வந்தது 2013ல, மிக மோசமான ஒரு சட்டம், யாருமே சேலஞ்ச் பண்ணல.
ம் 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 ம்.
அதுக்காக சட்டம் நல்ல சட்டம் ஆயிடுமா?
இல்ல. ம்
அப்போ அதுக்கு முன்பாகவே ஒரு செக் அண்ட் பேலன்சஸ் வைக்கிறாங்க. இந்த பில் சட்டப்பூர்வமாக நிலைக்கத்தக்கது தானா?
ம்.
அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா கேள்வி எழுப்புவதோடு மட்டுமல்லாமல் அந்த கேள்வியை வந்து என்ன பண்றாங்க, மாநில அரசாங்கம் திருப்பி அனுப்புற ஒரு முயற்சியை வச்சிருக்காங்க.
டைம் எடுத்துக்கிறாங்க.
இப்ப இந்த ஆளுநர், இந்த துணைவேந்தர் விவகாரத்திலே பாருங்களேன், சார்லாம் சீனியர் பொலிட்டிஷியன் நல்லா தெரியும். இங்க தமிழகத்துல ஆளுநர் பதவி ஏலம் விடப்பட்டு கொண்டிருந்தது, அவருக்கு நல்லா தெரியும்.
ம் ம்.
எத்தனை கோடி ரூபாய்க்கு வரைக்கும் ஏலம் போச்சுங்கிறது அவருக்கு தெரியும். இப்பதான் ஏலம் விடப்படாமல் இருக்கிறது. மறுபடியும் ஏலம் விடுறதுக்கு தான் இந்த சட்டம்.
ம் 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 ம்.
சார் இதெல்லாம்
மறுபடியும் ஏலம், அது அவருக்கு தெரியும் சார். நீங்க வாயில மறுக்கலாம் சார், உங்க மனசாட்சிக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன்னு.
இல்ல இல்ல இல்ல.
இப்ப அதை
இல்ல, அதுல நிறைய முறைகேடுகள் வந்து முறைகேடுகளை தவிர்க்கணும் தான்.
சார் சார் நான்
மாற்றுவதற்காகத்தான் இந்த சட்டம். நான் சொல்றேன், எத்தனையோ பத்திரிகைகள்ல இல்ல சார், எத்தனையோ பத்திரிகைகள்ல வந்திருக்குது.
இல்ல, பேசி முடிச்சிடறாங்க. அதுல பேசி முடிச்சிடாரு முருகேனா. ம்
இது வந்து நான் ஆதாரப்பூர்வமா காட்ட முடியும் என்னால.
ம்.
இது நான் இதன் மூலமாக பல புகார்கள் முறைகேடுகள் நடைபெற்றது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே ஓகே.
அது இப்பொழுது அந்த சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறது.
சரி,
அதற்கு மீண்டும் அதை ஏலத்திற்கு கொண்டு வருவதற்காக தான் இந்த சட்டம்.
கடினமான சரி சரி சரி, ஓகே.
அதுக்குதான் கவர்னர் அதை மறுத்தார். இது எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல இல்ல, நேரம் மிக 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 குறைவா இருக்கு முருகன். நிறைய கருத்துக்களை முன் வச்சுட்டீங்க. நிறைய இன்னும் நிறைய விவாதிக்கலாம், மிக நேரம் குறைவா இருக்குது. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து பொதுமக்களோட பார்வைக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தணுங்கிறத நம்ம வைக்கிறோம். நம்ம அரசியலமைப்பு சட்டம் எந்த காலத்திலும் யாராலும் எதற்காகவும் சிதைக்கப்படக்கூடாது, இல்ல அது வந்து மறுதளிக்கப்பட்டு விடக் கூடாதுங்கிறது எல்லாரோட கருத்தா இருக்கு. ரெண்டு பேரோட கருத்தா நான் அதுதான் பாக்குறேன். அந்தந்த அவங்களோட பார்வையை மிக தெளிவா வச்சுங்க. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களோட மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.